Hi friends, welcome back to my channel thaiyalpalagusaro. நான் உங்கள் தையல் பழகு சரோ பேசுகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் tailoringclass வகுப்புகள் பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து ப்ளவுஸ் கிளாஸ் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ ப்ளவுஸ் கிளாஸில் நம்ம ஆல்ரெடி வந்து எக்ஸ்ப்ளனேஷன் எல்லாமே டீட்டெயில்டாக பார்த்தாச்சு. ஒரு நார்மல் ப்ளவுஸ்க்கு எப்படி வந்து கட்டிங் போடணுங்கிற எக்ஸ்ப்ளனேஷன் எல்லாமே தனித்தனியாக எல்லாமே பார்த்தாச்சு, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்தாச்சு. இன்றைக்கி வந்து நம்ம அதோட கட்டிங் தான் நம்ம பார்க்க போகிறோம். So three dot blouse without lining blouse cross cutting மெத்தடில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, எப்போவுமே ஒரு கிளாத் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒன் மீட்டர் வாங்கிட்டு வந்திருக்கேன், ஒரு காட்டன் கிளாத்து. என்னோடய பாடி மெஷர்மெண்ட் வந்து இருபத்தி எட்டு, முப்பதுக்குள்ளே இருக்கிறதுனால நான் ஒரு மீட்டர் வாங்கி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து முப்பதுக்கு மேலே இருக்கிறீங்கன்னா ஒன்றேகால் மீட்டர்லேருந்து ஒன்றரை மீட்டர் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் ரெண்டு விதமாக வந்து கிளாத்தை வந்து மடித்து போட்டு கட் பண்ணிக்கலாம். அதாவது கரைப்பகுதி நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி மடித்து போடலாம், இல்லைன்னா நமக்கு கரைப்பகுதி நமக்கு லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் வர மாதிரி மடித்து போட்டுக்கலாம். அதாவது பெருசு பிசுறு பகுதி ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி மடித்து போட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம back part, sleeve, front part எல்லாமே இந்த ஒன் மீட்டர் கிளாத்தில் கட் பண்ணணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கிளாத்தை வந்து மடித்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு எப்படி வந்து கரெக்டாக எல்லா அளவுகளுமே கரெக்டாக வந்து மார்க் பண்ணுறதுக்கு கரெக்டாக பத்துற மாதிரி இருக்கோ அந்த மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஃபோல்டிங் பக்கம் என்ற பக்கம் இருக்கிற மாதிரியும் கரைப்பகுதி ஆப்போசிட் இருக்கிற மாதிரியும் நான் மடித்து போட்டிருக்கேன். ஸோ நம்மளுக்கு கிளாத் வந்து அந்த மாதிரி தான் மடித்து கொடுப்பாங்க. நான் வந்து ஒன் மீட்டர் கிளாத் தான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேக் பார்ட்டு தான் கட் பண்ணணும். அதுக்கு வந்து கீழே மடிச்சிருக்கிறதுக்கு ஒரு ஒன்றரை இன்ச் நான் மார்க் பண்ணியிருக்கேன். நார்மல் ப்ளவுஸ் தான் நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ண போகிறோம். நார்மல் ப்ளவுஸ் கிராஸ் கட்டிங் மெத்தடில் வித்தவுட் லைனிங் தான் நம்ம கட் பண்ண போகிறோம். அதனால் வந்து கீழே மடிச்சிருக்கிறதுக்கு நான் ஒன்றரை இன்ச் விட்டுருக்கேன். நீங்கள் லைனிங் ப்ளவுஸ் அப்படின்னா நீங்கள் ஒரு இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ப்ளவுஸுடைய உயரம் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். ப்ளவுஸுடைய உயரம் முன்கப்பு உயரம் பதினோரு இன்ச்சு, அது கூட குறைந்தபட்சம் ஒன்றரை இன்ச்லேருந்து அதிகபட்சம் ரெண்டு இன்ச் வரைக்கும் நீங்கள் கூட்டி வந்து ஆட் பண்ணி மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து ப்ளவுஸுடைய உயரம் வந்து ரெண்டு இன்ச் கூட்டி மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ பதிமூணு இன்ச் நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஷோல்டர் அகலம் வந்து நான் ஃபார்முலா படி நாலரை இன்ச் வச்சுக்கிறேன். அதாவது நார்மல் நெக் ஃபார்முலா நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஃபார்முலா எல்லாமே நம்ம ஆல்ரெடி டீட்டெயில்டாக வந்து நம்ம பார்த்தாச்சு. So normal neck formula use பண்ணி நான் ஷோல்டர் வந்து நாலரை மார்க் பண்ணிட்டேன். எனக்கு ஷோல்டர் எங்கே முடிஞ்சுதோ அங்கேருந்து ஆம்கோல் உயரம் நான் அஞ்சு இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். நான் அந்த அஞ்சு இன்ச்சு வந்து மேலேருந்து மார்க் பண்ணிக்கிறேன். மேலே ஒரு ஆஃப் இன்ச் மேலேருந்து கீழே வரைக்கும் நாலரை இன்ச்சு வரைக்கும் மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கிறேன். இப்போ வந்து கீழேயும் வந்து நான் நாலரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கிறேன். அதாவது ஹரிஜான்டலாக போட்டுக்கிறேன். இதுதான் வந்து நம்மளுக்கு செஸ்ட் லைன். ஷோல்டரில் வந்து எங்கே மார்க் பண்ணியிருக்கோமோ, ஷோல்டர்லேருந்து நம்ம ஆம்கோல் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த ஆம்கோலுடைய உயரம் எங்கே மார்க் பண்ணியிருக்கோமோ அங்கே தான் நம்ம செஸ்ட் மார்க் பண்ணணும். ஸோ அதுதான் நம்மளுக்கு செஸ்ட் லைன். இப்போ வந்து கீழேயும் நாலரை இருக்கான்னு நான் செக் பண்ணிக்கிறேன். மேலேருந்து நான் அந்த ஆஃப் இன்ச் வந்து ஸ்லோப் கொடுத்துருக்கேன். இப்போ உடம்பு அகலம் மார்க் பண்ணணும். உடம்பு அகலம் மார்க் பண்ணுறதுக்கு உடம்பு அளவை நாலு அளவு வகுத்துட்டு அரை இன்ச் கூட்டி மார்க் பண்ணிக்கிறேன். இதான் வந்து நார்மல் நெக்குடைய ஃபார்முலா. அப்போ இருபத்தெட்டு நாலு அளவு வகுத்தா ஏழு இன்ச் வரும். அது கூட அரை இன்ச் கூட்டி ஏழரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு தையலுக்காக ரெண்டு இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ கீழே இடுப்புடி அகலம் மார்க் பண்ணணும். இடுப்புடி அகலத்துக்கு ஃபார்முலா அதே மாதிரி தான். இடுப்பளவை நாலு அளவு வகுத்துட்டு ஒன்றரை இன்ச் நம்ம கூட்டி வைக்கணும். அதாவது டாட்டுக்கும் சேர்த்து நம்ம ஒன்றரை இன்ச் கூட்டி வைக்கணும். அப்போ இடுப்பு அகலம் வந்து எனக்கு ஆறே கால், அது கூட நான் ஒன்றரை இன்ச் கூட்டி வைக்கல, ஏழே முக்கால் வரும். அந்த ஏழே முக்காலை நான் கீழே மார்க் பண்ணிக்கிறேன். கீழே மடிச்சடிக்கிறதுக்கு நம்ம விட்டுருக்கோம் இல்லையா, அந்த லைன் மேலே நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதுலேருந்து தையலுக்காக ரெண்டு இன்ச் எக்ஸ்ட்ரா வந்து நான் மார்க் பண்ணிவிட்டு அப்படியே கனெக்ட் பண்ணி விட்டுக்கிறேன் கிராஸாக. அதில் வந்து செஸ்ட்டுடைய அகலம் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த லைனையும் கீழே இடுப்புடைய அகலத்தையும் நான் அப்படியே ஜாயின் பண்ணி விட்டுக்கிறேன். ஸோ ப்ளவுஸுடைய உயரம் வந்து முன்கப்பு உயரத்துலேருந்து ரெண்டு இன்ச் கூட்டி பதிமூணு இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லா அளவுகளுமே இங்கே வந்து நான் உங்களுக்கு நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக. ஸ்லோப் வந்து நான் ஒரு ஹாஃப் இன்ச் மேலே தள்ளி கொடுத்துருக்கேன். இப்போ உடம்பு அகலம் வந்து ஏழரை இன்ச், அதுலேருந்து தையலுக்காக ரெண்டு இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிறேன். கீழே அதே மாதிரி இடுப்பு அகலம் வந்து ஏழே முக்கால் இன்ச் வருது. ஒரு சிலருக்கு வந்து மேலே என்ன ஆன்சர் வந்ததோ அதே தான் கீழேயும் வரும். உடம்பு அகலம் என்ன வந்ததோ அதுதான் கீழே இடுப்பு அகலமாகவும் வரும். சீம் அலவன்ஸ் வந்து ரெண்டு இன்ச் எக்ஸ்ட்ரா வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ வந்து ஆம்கோல் உயரம் மார்க் பண்ணுறதுக்கு அந்த ஆம்கோல் வளைவு மார்க் பண்ணணும். அதுக்கு ஆம்கோல் உயரத்தில் பாதி, அஞ்சு இன்ச்சில் பாதி ரெண்டரை இன்ச் அங்கே ஒரு மார்க் பண்ணிவிட்டு மிட் பாயிண்ட் இருக்கு இல்லையா, நம்ம அந்த ஷோல்டர் லைனும் செஸ்ட் லைனும் மீட் ஆகிற மிட் பாயிண்ட்லேருந்து ஒன்றே கால் இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ரெண்டு மார்க்கிங்குமே மீட் ஆகிற மாதிரி ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல், அதாவது ஆம்கோல் வளைவு ஸ்கேல் இருக்கும், அந்த வளைவு ஸ்கேலை யூஸ் பண்ணி கரெக்டாக வந்து அந்த பாயிண்ட் வந்து மூ மார்க் பண்ணணும். அந்த ஃபஸ்ட்டு ஆம்கோல் உயரத்தில் பாதி அந்த மார்க்கிங்கும் கீழே மிட் பாயிண்ட்லேருந்து ஒன்றே கால் இன்ச் அதையும் வந்து நம்ம கரெக்டாக வந்து மீட் ஆகிற மாதிரி வச்சுட்டு அப்படியே அந்த ஃப்ரீ ஸ்லேப் ஷே ஷேப் வந்து கொடுத்துக்கோங்க. ஆம்கோலுடைய ஷேப் வந்து கொடுத்துக்கோங்க. ஆம் ரவுண்டு வந்து அப்படியே வரைஞ்சிக்கோங்க. ஃப்ரீ ஹேண்ட்லேயே கூட நீங்கள் ட்ரா பண்ணலாம். ஓகே, பாடி மெஷர்மெண்ட் வந்து முப்பத்தி அஞ்சுக்கு மேலே இருக்கிறவங்கெல்லாம் ஒன்றரை இன்ச் அந்த மார்க் பண்ணிக்கோங்க மிட் பாயிண்ட்லேருந்து. நான் வந்து ஒன்றே கால் கொடுத்துருக்கேன். இது எல்லாத்துக்குமே காமனாக வந்து மேட்ச் ஆகும். ஓகே, இப்போ ஆம்கோல் சுற்றளவு நான் அளந்து பார்த்துக்கிறேன். ஆம் ரவுண்டு ஃபார்முலா வந்து என்னென்னா, உடம்பளவு எவ்வளோ வந்ததோ அது நாலால் வகுத்துட்டு ஒரு இன்ச் மைனஸ் பண்ணணும். அப்போ இருபத்தெட்டு நாலால் வகுக்கையில் ஏழு இன்ச் வரும். அது கூட ஒரு இன்ச் மைனஸ் பண்ணால் ஆறு இன்ச். ஸோ ஆம்கோல் சுற்றளவு ஷோல்டர் பிடிச்சு தைக்கிறதுக்கு விட்டுட்டு அளந்து பார்க்கையில எனக்கு ஆறு இன்ச் கரெக்டாக வருது. ஒரு சிலருக்கு அதிகமாக வரும். அப்போ அதிகமாக வரையில் நீங்கள் ஆம்கோல் உயரத்தில் ஒரு அரை இன்ச்சை மைனஸ் பண்ணி செஸ்ட் லைன் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதிகமாக வந்தது அப்படின்னா குறைச்சி மார்க் பண்ணிக்கோங்க. குறை கம்மியாக வந்தது அப்படின்னா அதிகப்படுத்தி மார்க் பண்ணிக்கோங்க. அந்த செஸ்ட் லைனை வந்து ஆஃப் இன்ச் கீழே தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கழுத்துடைய அகலம் மார்க் பண்ணணும், ஷோல்டரும் மார்க் பண்ணணும். நான் வந்து மொ மொத்த ஷோல்டர் அகலம் நாலரை இன்ச் வச்சுருந்தேன் இல்லையா, அதை நான் பிரித்து மார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து ரெண்டாகவும் பிரிச்சுக்கலாம், ஈக்குவலாகவும் பிரிச்சுக்கலாம். இல்லைன்னா ஷோல்டர் அதிகமாக வச்சுட்டு கழுத்துடைய அகலம் கம்மியாக வைக்கலாம். அதாவது மொத்த ஷோல்டர் அகலம் நாலே நாலரை வந்து நான் ரெண்டே கால் ரெண்டே காலாகவும் வச்சுக்கலாம். கழுத்துடைய அகலம் ரெண்டே காலாகவும் ஷோல்டர் வந்து ரெண்டே காலாகவும் வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா ஷோல்டர் வந்து அதிகமாக வச்சுட்டு கழுத்துடைய அகலத்தை நான் குறைச்சி வச்சுக்கலாம். நான் கழுத்துடைய அகலம் வந்து ஒன்றே முக்கால் வச்சுருக்கேன். ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா மூணு இன்ச் வச்சுருக்கேன். அதாவது எனக்கு கை ஜாயின் பண்ணுறதுக்கு அரை இன்ச் வேணும், கழுத்து மடித்து தைக்கிறதுக்கு ஒரு கால் இன்ச் வேணும். அதனால் முக்கால் இன்ச் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கழுத்து உயரம் மார்க் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு பின் கழுத்து உயரம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா வந்து பார்த்திங்கன்னா உடம்பளவை நாலால் வகுத்துட்டு ஒரு இன்ச் கூட்டியோ குறைச்சோ வச்சுக்கணும். ஸோ இருபத்தெட்டு நாலால் வகுத்தா ஏழு இன்ச் வரும். அந்த ஏழு இன்ச்சை நான் மேலே ஷோல்டர்லேருந்து கீழே வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ கழுத்துடைய அகலம் எங்கே முடியுதோ அங்கேருந்து நான் ஷோல்டர் கீழே வந்து கழுத்துடைய உயரத்துக்கு மார்க் பண்ணிக்கிறேன். கீழே வந்து கழுத்துடைய அகலம் மார்க் பண்ணணும். இப்போ ஸ்டார்டிங்லேருந்து அந்த ஏழு இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ மேலே வந்து கழுத்துடைய அகலம் நான் ஒன்றே முக்கால் இன்ச் வச்சுருந்தேன் இல்லையா, கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச்சோ அரை இன்ச்சோ சேர்த்து வச்சுக்கலாம். ஸோ அதனால் ப்ளவுஸ் வந்து எந்த எந்த ஒரு லூஸுமே வராது. ஸோ மேலே இருக்கிற கழுத்து அகலத்தை நீங்கள் கீழே அதிகப்படுத்தி வச்சுக்கலாம். நான் மேலே வந்து ஒன்றே முக்கால் இன்ச் கொடுத்ததுனால கீழே வந்து ரெண்டே கால் இன்ச்சாக வச்சுருக்கேன். சாரி ரெண்டு இன்ச்சாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அப்படியே ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வச்சு அப்படியே ரவுண்ட் நெக் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் என்ன நெக்கு வேணாலும் நீங்கள் ட்ரா பண்ணிக்கலாம். நான் வந்து ரவுண்டு கழுத்து தான் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், மேலே வந்து நான் ஒன்றே முக்கால் இன்ச் வச்சுருக்கேன் கழுத்துடைய அகலம். கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச் சேர்த்தி ரெண்டு இன்ச்சாக வச்சுருக்கேன். அதாவது உங்களுக்கு அந்த நெக்கு வந்து விரிவாக இருக்கும், பார்க்குறக்கு அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம டாட்டுக்கு மார்க் பண்ணணும். டாட்டுக்கு மார்க் பண்ணுறதுக்கு மேலே உடம்பு அகலம் எவ்வளோ வந்தது ஃபார்முலா படி இருபத்தெட்டு நாலால் வகுத்து அரை இன்ச் கூட்டி வைக்கல ஏழரை வந்தது. அந்த ஏழரையில் பாதியை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ ஏழரையில் பாதி வந்து பார்த்திங்கன்னா மூணே முக்கால் இன்ச்சு. மூணே முக்கால் இன்ச்சை மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஆஃப் இன்ச் பின்னாடி ஒரு மார்க் பண்ணிக்கிறேன், முன்னாடி ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அதாவது டாட்டுடைய அகலம், சென்டர் டாட்டுடைய அகலம். இப்போ வந்து உயரம் மார்க் பண்ணணும். உயரத்துக்கு வந்து அகலம் எவ்வளோ வந்ததோ அது கூட ஒரு இன்ச் கூட்டி வச்சுக்கோங்க. எனக்கு அகலம் வந்து பார்த்திங்கன்னா மூணே முக்கால் இன்ச் வந்தது, அது கூட ஒரு இன்ச் கூட்டி நான் நாலே முக்கால் இன்ச் வச்சுக்கிறேன் சென்டர் டாட்டுடைய உயரம். ஓகே, இதே மாதிரி கரெக்டாக இருக்கான்னு மேலேயும் செக் பண்ணிவிட்டு அப்படியே ஜாயின் பண்ணி விட்டுக்கோங்க. மேலேயும் அதே நாலரை நா மூணே முக்கால் இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே வந்து அதை கனெக்ட் பண்ணி விட்டுக்கோங்க. சென்டர்லேயும் அப்படியே அந்த கிராஸாக ட்ரையாங்கிள் மாதிரி முக்கோண ஷேப்பில் மார்க் பண்ணிக்கோங்க சென்டர் டாட்டுக்கு. ஓகே, இது எல்லாமே ஸ்டிச்சிங்கில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் உங்களுக்கான உங்களுக்கான குரூப்பில் கேளுங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் புதுசாக பார்க்குறவங்களோ கமெண்ட்ஸில் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். இதுக்கு முன்னாடி நான் ஆல்ரெடி எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அது வந்து உங்களுக்கு டீட்டெயில்டாக இருக்கும். அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். So front part, back part, sleeve எல்லாமே தனித்தனியாக எக்ஸ்ப்ளனேஷன் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி உடம்புலேருந்து எப்படி அளவு எடுக்கணும் அப்படிங்கிற வீடியோவும் நான் போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த மேலே ஆஃப் இன்ச் ஸ்லோப் கொடுத்தோம் இல்லையா, அதை அப்படியே கிராஸாக வந்து கழுத்துடைய அகலத்துலேருந்து ஜாயின் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ எதுக்காக ஸ்லோப் கொடுக்குறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஷோல்டர் லூஸ் ஆகாமல் இருக்கும், நல்லா ஃபிட்டிங்காக இருக்கும். நீங்கள் இந்த ஸ்லோப் கொடுக்காம கூட நீங்கள் நாலரை இன்ச் எப்பவும் போல் நாலரை இன்ச் கூட அரை இன்ச் கூட்டி அஞ்சு இன்ச்சாக கூட மார்க் பண்ணிக்கலாம். அதாவது ஆம்கோல் உயரத்தை வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டர் அகலத்து கூட அரை இன்ச் கூட்டி ஃபார்முலா படி.
ஓகே, இப்போ நம்ம எல்லா அளவுகளுமே மார்க் பண்ணியாச்சு. இனி அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துட வேண்டியதான். கீழே வந்து ஒரு ஸ்லோப் கொடுக்கணும் இல்லையா, அது வந்து நீங்கள் எதுக்காக கொடுக்குறீங்க அப்படின்னா நம்ம டாட்டு ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் ப்ளவுஸுடைய ஹைட் வந்து குறைஞ்சி கோணல் மாணலாக இருக்கும். கீழே இடுப்பு பகுதி கிட்ட வந்து உங்களுக்கு மேலே கீழேயுமா இருக்கும். அதை வந்து வராமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம இந்த அரை இன்ச் மேலே தள்ளி கிராஸ் கொடுக்குறோம். அப்போ கொடுக்குறப்ப நம்ம டாட் முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வந்து நேராக இருக்கும். மடிச்சடிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு ப்ளவுஸ் வந்து கீழே இடுப்பு பகுதி கிட்ட நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் இந்த ஒரு முக்கால் இன்ச் மேலே ஏற்றி மார்க் பண்ணுறோம். ஸோ நீங்கள் எங்கே ப்ளவுஸுடைய இடுப்புடைய அகலம் மார்க் பண்ணீங்களோ அங்கேருந்து ஒரு முக்கால் இன்ச் மேலே தள்ளி மார்க் பண்ணிவிட்டு டாட்டுக்கு மார்க் பண்ணிக்கிறீங்க இல்லையா, அந்த லைன் கூட ஜாயின் பண்ணி விட்டுக்கோங்க. கீழேயும் அதே மாதிரி முக்கால் இன்ச் மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிடிக்கிறப்போ ப்ளவுஸ் வந்து நம்மளுக்கு நேராக வரும் டாட் பிடிச்சதுக்கப்புறம். இதை நீங்கள் விருப்பம் இருந்தால் கொடுத்துக்கலாம், இல்லைன்னா எப்பவும் போலவே நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் எங்கெங்கெல்லாம் மார்க் பண்ணீங்களோ அதை நேரே நீங்கள் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பேக் பார்ட் வந்து கட் பண்ணியாச்சு. அப்படியே நெக்கையும் வந்து கட் பண்ணிக்கலாம். நான் ரவுண்ட் நெக்கு தான் கொடுத்துருக்கேன், அதை நான் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ எங்கெங்கெல்லாம் நாச்சஸ் கொடுக்கணுமோ அங்கெல்லாம் நாச்சஸ் கொடுத்துக்கோங்க. கீழே மடிச்சிருக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச் விட்டுருக்கோம் இல்லையா, அங்கே ஒரு நாச்சஸ் கொடுத்துக்கோங்க. ஆம்கோல் சுற்றளவு ஆறு இன்ச் முடிகிற இடத்துல ஒரு நாச்சஸ் கொடுத்துக்கிறேன். அதாவது உங்களுக்கு ஆ அந்த ஸ்டிச்சிங் போடுற இடத்துல டாட்டுக்கு மார்க் பண்ண இடத்துலையும் ஒரு நாச்சஸ் கொடுத்துக்கோங்க அடையாளத்துக்காக. இப்போ நம்ம பேக் பார்ட் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஸ்லீவ் தான் கட் பண்ணணும். ஸோ நம்ம பேக் பார்ட் வச்சு தான் நம்ம ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம கிராஸ் கட்டிங்கில் கட் பண்ண போகிறோம். ஓகே, நம்ம வந்து பேக் பார்ட் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம பேக் பார்ட் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்ம ஸ்லீவ் தான் எப்போவுமே கட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நம்ம ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம கிராஸ் கட்டிங்கில் கட் பண்ணணும். ஸோ வந்து நம்ம கிராஸ் கட்டிங் மெத்தட் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்லீவை கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவை கட் பண்ணுறதுக்கு பேக் பார்ட் கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ரெண்டாக ஃபோல்ட் பண்ண கிளாத்தை இப்போ மறுபடியும் இன்னொரு ஃபோல்டு பண்ணிக்கணும். அதாவது நாலாக போட்டுக்கணும். நாலு மடிப்பாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நாலு கிளாத் இருக்கும். ஸோ டபுள் ஃபோல்ட் பண்ணிக்கிறோம். ஸோ மேலே மேலே ஹைட் வைஸில் இன்னொரு ஃபோல்டு பண்ணியாச்சு. இப்போ வந்து ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்காக நம்ம கீழே மடிச்சடிக்கிறதுக்காக ஒரு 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 இன்ச் மார்க் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம ரெஃபரன்ஸ் லைன் வந்து ஒரு கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். ஸோ அந்த பிசுறாக இருக்குது இல்லையா, அங்கே வந்து ஏற்ற இறக்கமாக இருக்குது. ஸோ அதனால் அங்கே ஒரு ரெஃபரன்ஸ் லைன் ட்ரா பண்ணிவிட்டு அந்த லைன் மேலேயே நான் ஒரு ஒன் இன்ச்சுக்கு நான் மடிச்சடிக்கிறதுக்காக மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ நார்மல் ப்ளவுஸ் அப்படிங்கிறனால நம்ம கீழே வந்து மடிச்சு தான் அடிக்கணும். ஸோ அதனால் நான் ஒரு இன்ச் விட்டுருக்கேன். நீங்கள் ஒன்றரை இன்ச் வரைக்கும் விட்டுக்கலாம். அதிலிருந்து நான் ப்ளவுஸ் இப்போ வந்து கையுடைய உயரம் மார்க் பண்ணுறேன். கையுடைய உயரம் வந்து எனக்கு வந்து ரெடி அளவு ஆறு இன்ச்சு. அது கூட நான் மேலே வந்து ஸ்லீவ் நம்ம ஷோல்ட்ரு கூட ஸ்லீவ் அட்டாச் பண்ணணும். ஸோ அதுக்காக ஒரு ஹாஃப் இன்ச் சேர்த்து நான் ஆறரை இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன்.
ஸோ ரெடி மெஷர்மெண்ட் வந்து ஆறு இன்ச்சு, அதுலேருந்து ஆஃப் இன்ச் வந்து நம்ம ஸ்டிச்சிங்காக ஆட் பண்ணி மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம எங்கே வந்து ஸ்லீவுக்கு மடிச்சடிக்கிறதுக்கு மார்க் பண்ணுமோ அங்கேருந்து மேலே வந்து ஆறு இன்ச் மார்க் பண்ணி ஸ்ட்ரைட் லைன் வந்து போட்டுக்கிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம உள்வளைவுடைய ஹைட் வந்து மார்க் பண்ணணும். இப்போ பாருங்கள், கீழே மடிச்சடிக்கிறதுக்கு ஒரு ஒரு இன்ச் விட்டுருக்கேன். அந்த மடிச்சடிக்கிறதுக்கு விட்ட ஒன் இன்ச் லைன்லேருந்து நான் வந்து ஸ்லீவுடைய மொத்த உயரம் ஆறு இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். அதாவது ரெடி மெஷர்மெண்ட் கூட ஸ்டிச்சிங் மெஷர்மெண்ட்டும் சேர்த்து ஆட் பண்ணி மார்க் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து உள்வளைவுடைய ஹைட் கண்டுபிடிக்கணும். உள்வளைவுடைய உயரம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா வந்து உடம்பளவை பத்தால டிவைட் பண்ணிக்கோங்க. அதாவது பாடி மெஷர்மெண்ட்டை பத்தால டிவைட் பண்ணிக்கோங்க. என்னுடைய பாடி மெஷர்மெண்ட் வந்து இருபத்தி எட்டு, உடம்பளவை பத்தால வகுக்கிறப்போ ரெண்டு புள்ளி எட்டு வரும். அதை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ ஸ்லீவுடைய உயரம் எங்கே மார்க் பண்ணுமோ அங்கேருந்து நம்ம ரெண்டு புள்ளி எட்டை மார்க் பண்ணிக்கணும். ஸோ இதுதான் உள்வளைவுடைய ஹைட். இதை வந்து கேப் ஹைட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கேப்புடைய ஹைட் வந்து ரெண்டு புள்ளி எட்டு நான் மார்க் பண்ணிட்டேன். அங்கே வந்து ஸ்ட்ரெயிட் லைன் வந்து நான் போட்டுக்கிறேன். ஸோ இங்கே தான் நம்ம அந்த ஆம்கோல் கர்வ் வந்து கொடுக்கணும். அந்த ரவுண்டுக்கு வந்து நம்ம கர்வ் கொடுக்கோம் இல்லையா, அது இங்கே தான் கொடுக்கணும். ஸோ இப்போ ஆம்கோல் கர்வ் அந்த ரவுண்டு வந்து மார்க் பண்ணணும் இல்லையா, அதுக்காக நம்ம வந்து அளந்து பார்த்துக்கலாம் பேக் பார்ட்டில். ஸோ வந்து எனக்கு ஒரு ஆறே கால் இன்ச்லேருந்து ஆறரை இன்ச் வந்தது. ஸோ மேலே ஷோல்டருக்கு அரை இன்ச் பிடிச்சி தைச்சதுலேருந்து அளந்து பார்த்துக்கோங்க. அப்போ எனக்கு வந்து ஆறு இன்ச் வருது. அந்த ஆறு இன்ச் கூட நான் ஒரு கால் இன்ச் கால் இன்ச் தான் வந்தது, ஆறே கால் வந்தது. ஸோ அந்த ஆறே காலை நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ ஸ்லீவுடைய உயரம் எங்கே மார்க் பண்ணுமோ அங்கேருந்து கிராஸாக மார்க் பண்ணிக்கிறேன். ஸ்லீவுடைய உயரம் ஆறரை மார்க் பண்ண இடத்துல இருந்து நம்ம உள்வளைவுடைய ஹைட் மார்க் பண்ண இடத்துல கிராஸாக வந்து ஜாயின் பண்ணிக்கணும். ஸோ இங்கே தான் வந்து நம்ம அந்த ரவுண்டுக்கு அந்த ஷேப் வந்து கொடுக்கணும். ஸோ இதில் வந்து அந்த உள்வளைவு அந்த ரவுண்டு கொடுக்கறதுக்காக நம்ம வந்து பாதியை மார்க் பண்ணிக்கலாம். ஆறே காலில் பாதி மூணு புள்ளி ஒன்று, அதை நான் மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே தான் வந்து நம்ம அந்த கர்வ் வந்து கொடுக்கணும். ஆமுடைய ரவுண்டுடைய அந்த கர்வ் வந்து கொடுக்கணும். ஸோ மேலேருந்து அந்த ஸ்லீவுடைய உயரத்துலேருந்து ஒன்றே கால் இன்ச் நான் மார்க் பண்ணிக்கிறேன் அந்த வளைவு கொடுக்கறதுக்காக. இப்போ வந்து நம்ம பாதி மார்க் பண்ணோம் இல்லையா, ஆம்கோல் சுற்றளவில் பாதி, அங்கேருந்து மேலே முக்கால் இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேலை ரிவர்ஸில் திருப்பிக்கோங்க. இந்த ஆம்கோல் உள்வளைவு ஸ்கேல் இருக்கும் இல்லையா, அதை ரிவர்ஸில் திருப்பிட்டு அந்த மூ ரெண்டு பாயிண்ட்டுமே ஜாயின் ஆகிற மாதிரி இந்த மாதிரி கர்வ் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஃப்ரீ ஹேண்ட்லேயே அப்படியே ட்ரா பண்ணிக்கோங்க. அப்படியே கொண்டு போய் ரவுண்டாக கொண்டு போய் அப்படியே வளைவாக கொண்டு போய் முடிச்சுக்கோங்க. அதுலேருந்து நம்ம தையலுக்காக ரெண்டு இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணணும். ஸோ இங்கே தான் அந்த உள்வளைவுடைய உயரம் மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த ஆறேகால் அந்த இடத்துல கொண்டு வந்து ஜாயின் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ சீம் அலவன்ஸ் வந்து நம்ம ரெண்டு இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம். நம்ம பேக் பார்ட்டில் எவ்வளோ விட்டோமோ அதுதான் ஸ்லீவ்லையும் விடணும். நான் ரெண்டு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஒன்றரை இன்ச் விட்டுருந்தீங்கன்னா ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து உள்வளைவு மார்க் பண்ணணும். உள்வளைவுக்காக நம்ம மூணே காலில் பாதி, ஆறில் பாதி மூணு மார்க் பண்ணணும் இல்லையா, அந்த மூணில் பாதி ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அங்கே ஒரு கால் இன்ச் கீழே தள்ளி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேலில் இந்த மாதிரி ரிவர்ஸில் வச்சுட்டு இந்த மாதிரி எஸ் மாதிரி பெண்டு பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி ரிவர் கீழே வச்சுட்டு மறுபடியும் இந்த ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேலில் ரிவர்ஸில் திருப்பிட்டு மேல் வளைவை மார்க் பண்ணிக்கோங்க. உள் வளைவுக்கு ரெண்டு வளைவு இந்த மாதிரி பெண்டாக கொடுக்கணும், எஸ் மாதிரி. ஸோ பார்க்கறதுக்கு உங்களுக்கு குழிப்பகுதி மாதிரி குழிவாக வரும். ஸோ இதுதான் உள்வளைவு. இப்போ கீழே வந்து அடிக்கை சுற்றளவு மார்க் பண்ணணும். சி ஸ்லீவுடைய அடிக்கை சுற்றளவு எனக்கு வந்து ஸ்லீவ் ரவுண்டு வந்து நாலு இன்ச் வந்தது, நாலரை இன்ச் வந்தது. அது கூட ஒரு கால் இன்ச் லூஸுக்காக ஆட் பண்ணி நாலே முக்கால் இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ கீழே ஸ்லீவுடைய மடிச்சடிக்கிறதுக்காக விட்ட இடத்துல மார்க் பண்ணிக்கிறேன். அதுலேருந்து தையலுக்காக ரெண்டு இன்ச் மார்க் பண்ணிட்டேன். Seam allowance. So seam அலவன்ஸுங்கிறது வேற வேற நம்ம வந்து லூஸுக்காக கொடுக்கக்கூடிய அளவு. Is அலவன்ஸுங்கிறது வேற. ஈஸுங்கிறது லூஸுக்காக கொடுக்கக்கூடிய அளவு, சீம் அலவன்ஸுங்கிறது தையலுக்காக கொடுக்கக்கூடிய அளவு. இப்போ வந்து அப்படியே அந்த ஷேப் நிறைய நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்லீவ் வந்து கம்ப்ளீட்டாக வந்து நம்ம நார்மல் ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணியாச்சு. அப்படியே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உள்வளைவை நம்ம இப்போ கட் பண்ணக்கூடாது. நம்ம நாலு கிளாத்தாக இருக்கிறதுனால ரெண்டாக விரிச்சிட்டு தான் கட் பண்ணணும். இப்போ அப்படியே கீழே அந்த மடிச்சடிக்கு இருக்க அந்த சீம் அலவன்ஸ் கொடுத்த இடத்துலையும் அந்த கிராஸாக வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்லீவ் வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ உள்வளைவுன்னு தெரியறதுக்காக அங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்லீவுடைய சென்டரில் நம்ம உயரம் மார்க் பண்ண இடத்துல அங்கே வந்து ஒரு சிசர் கட் கொடுத்துக்கோங்க. மடிச்சடிக்கிறதுக்கு விட்ட இடத்துலையும் சிசர் கட் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெஃபரன்ஸ் லைன் மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த இதையே எக்ஸ்ட்ரா இருக்குது, அதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது வந்து நம்ம நேர் பண்ணுறதுக்காக தான் அந்த மார்க் பண்ணணும். இப்போ வந்து மடிச்சடிக்கிறதுக்கு விட்ட இடத்துல ஒரு அர்க்கத்து கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்கோல் சுற்றளவு நம்ம மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த கிராஸாக அங்கே வந்து சிசர் கட் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்லீவை ரெண்டாக விரிச்சுக்கோங்க. உள்வளைவை நம்ம இப்போ கட் பண்ணக்கூடாது. ஸ்லீவை விரிச்சிட்டு நம்ம நாலு கிளாத்தை மடித்து போட்டிருக்கோம். ஸோ ஸ்லீவை விரிச்சிட்டு தான் நம்ம அந்த உள்வளைவை கட் பண்ணணும். ஏன்னா நம்ம உள்வளைவு வந்து ஃப்ரண்ட் பக்கமாக தான் இருக்கும். நம்மளுக்கு ப்ளவுஸுடைய முன் பக்கமாக தான் நம்மளுக்கு அந்த உள்வளைவு வரும் கை ஜாயின் பண்ணுறப்போ. ஓகே, இப்போ வந்து உள்வளைவுங்கிறதுக்காக அங்கே ஒரு சிசர் கட் கொடுத்துக்கோங்க. சென்டரில் எஸ் எஸ்ஸுங்கிற இடத்துல பெண்டில் வந்து சிசர் கட் கொடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ சென்டர்லேயும் நாச்சஸ் கொடுத்தாச்சு. இப்போ வந்து உள்வளைவுங்கிற தெரியறதுக்காக மேலே ஃப்ரண்ட்டுன்னு மார்க் பண்ணிக்கோங்க. மேல் பேக் சைடு வர்ற கையை வந்து பேக் சைடுன்னு மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்லீவுக்கு இன்னொரு ஸ்லீவ் ஆப்போசிட்டில் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இன்னொரு ஸ்லீவில் கீழே வந்து ஃப்ரண்ட் சைடு வரும், மேலே வந்து பேக் சைடு வரும். ஒன்றுக்கு ஒன்று ஆப்போசிட்டில் மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம உள்வளைவு வந்து மாற்றி தான் நம்ம அட்டாச் பண்ணுவோம் ரெண்டு ஸ்லீவுமே ப்ளவுஸில் அட்டாச் பண்ணுறப்போ. ஓகே, ஸ்லீவ் வந்து கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணணும். இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஃபோல்டிங் சைடு நம்ம பக்கம் வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. ஓப்பன் சைடு வந்து நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி கிளாத்தை வந்து அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. ஸோ வந்து ஓப்பன் சைடு நம்ம பக்கம் இருக்கணும். நம்ம பேக் பார்ட் வெட்டினது வந்து நம்மளுக்கு மேல் பக்கமாக இருக்கணும். இப்போ வந்து ஓப்பன் சைடு வந்து நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க கிளாத்தை. அதுக்கப்புறம் பேக் பார்ட்டில் வச்சு தான் நம்ம கிராஸ் கட்டிங் மெத்தடில் நம்ம ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ண போகிறோம். ஸோ சைட் கட்டுக்கும் கிராஸ் கட்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம பேக் பார்ட்டை இந்த மாதிரி கிராஸாக போட்டுக்கோங்க. நம்ம வந்து எப்படி வேணாலும் கிராஸாக போடலாம். ஆனால் நம்மளுக்கு ஃபுல் கிராஸில் போட்டால் தான் கிளா ப்ளவுஸ் வந்து நல்லா நீட்டாக இருக்கும், நல்லா ஃபிட்டிங்காகவும் இருக்கும், ப்ளவுஸ் வந்து நல்லா பக்கா ஃபினிஷிங்கில் கிடைக்கும். ஸோ வந்து இந்த மாதிரி கிராஸாக போட்டுக்கணும். இந்த மாதிரியும் போடலாம்.
உங்களுக்கு கிராஸில் வந்து நல்லா பார்த்திங்கன்னா துணி நல்லா இழுத்து கொடுக்கும். நீங்கள் வந்து சென்டரில் இப்படி துணியை இழுத்து பார்த்திங்கன்னா நல்லாவே இழுத்து கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி கிராஸ் போட்டுக்கிட்டு போட்டுக்கலாம் பேக் பார்ட்டை. அதை வச்சு தான் நம்ம கிராஸ் கட்டிங் மெத்தடில் நம்ம கட் பண்ணணும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நான் அந்த மேல் பக்கமாக அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத மடித்து விட்டுட்டேன். உங்களுக்கு கிராஸ் கட்டிங் வந்து என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறத காமிக்கிறேன். இப்போ வந்து இந்த மாதிரி ட்ரையாங்கிளாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஆப்போசிட்டில் இருக்கிற கிளாத்தை இந்த மாதிரி ட்ரையாங்கிளாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஃபிங்கர் வச்சு நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ வந்து சென்டரில் ஒரு மார்க்கிங் கிடைக்கிது இல்லையா, இதுதான் வந்து நம்மளுக்கு ஃபுல் கிராஸ். இப்படி தான் வந்து நம்ம கிராஸ் கட்டிங்கில் ப்ளவுஸை வந்து கட் பண்ணணும். ஸோ அந்த ஃபோல்டிங் அந்த மார்க்கிங்க்கு நேராக நம்மளுக்கு அந்த லைன் தெரியுது இல்லையா, அங்கே தான் நம்ம ஷோல்டர் வந்து வைக்கணும். பேக் பார்ட்டுடைய ஷோல்டர் லைன் வந்து அங்கே மீட் ஆகிற மாதிரி இந்த மாதிரி கிராஸாக போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கிராஸ் கட்டிங் மெத்தடில் நம்ம front part three dot blouse வந்து கட் பண்ண போகிறோம். அந்த மூணு டாட்டுக்கு மார்க் பண்ணணும். ஸோ இப்போ வந்து ப்ளவுஸ் ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு கோடு போட்டுக்கோங்க. அங்கே வந்து கீழே பேக் பார்ட்டுடைய உயரம் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, பதிமூணு இன்ச், அங்கேயும் வந்து மார்க்கிங் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ப்ளவுஸுக்கு ரைட் சைட் பக்கமாகவும் மார்க்கிங் வந்து பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரெயிட் லைனாக போட்டுக்கோங்க. பேக் பார்ட்டுக்கு ரைட் சைட் பக்கமாகவும் லெஃப்ட் சைட் பக்கமாகவும் லைன் போட்டுட்டு கீழே வந்து அந்த பதிமூணு இன்ச் இடத்துல மார்க்கிங் கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி மேலே ஆம்கோல் சுற்றளவு முடிகிற இடத்துல ஆறு ம ஆறே கால் இன்ச் நான் மார்க் பண்ணியிருந்தேன், அங்கேயும் மார்க்கிங் கொடுத்துக்கோங்க. இப்போ ஷோல்டர்லேருந்து இதை அப்படியே ட்ரேஸ் எடுத்துக்கோங்க. நெக் லைன் எல்லாமே ட்ரேஸ் எடுத்துக்கோங்க. மேலே ஷோல்டர்லேருந்து ஆம்கோல் அந்த ரவுண்டு ஆம் ரவுண்டு எல்லாமே வந்து ட்ரேஸ் எடுத்துக்கோங்க. அந்த ஆம்கோல் ரவுண்டு வந்து அந்த முடிகிற இடம் வரைக்கும் அப்படியே ட்ரேஸ் எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம எல்லாமே மார்க் பண்ணியாச்சு. ஸோ பேக் பார்ட்டை வச்சு தான் நம்ம மார்க் பண்ண போகிறோம். அந்த லைனை வந்து மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்கு வந்து குறைச்சி தான் வைக்க போகிறோம். ஃப்ரண்ட்டு நெக் வந்து முன்கழுத்து உயரம் வந்து குறைச்சி தான் வைக்க போகிறோம். இப்போ வந்து அந்த சோ பேக் பார்ட் மேலே படாத மாதிரி ஷோல்டர்லேருந்து அந்த ஆம்கோல் வரைக்கும் கட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ உங்களுக்கு அப்போ தான் அந்த அளவுகள் மாறாமல் இருக்கும். ஸோ நல்லா வந்து பேக் பார்ட்டை வந்து ஏதாவது ஸ்கேல் வச்சு நல்லா பிடிச்சிட்டு நகராமல் பிடிச்சிட்டு அந்த ஆம்கோல் வரைக்குமே எக்ஸ்ட்ரா ஆம்கோல்லேருந்து மறுபடியும் ஒரு ஒன் இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து அந்த மார்க்கிங் வந்து அடையாளம் பண்ணிக்கோங்க. அதாவது அந்த ஆம்கோல் சுற்றளவு நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த ஏழே முக்கால் ஏழரை இன்ச் அங்கே வந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த கீழே வந்து மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை வந்து ஜாயின் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ப்ளவுஸுடைய உயரம் பதிமூணு இன்ச் மார்க் பண்ண இடத்துல ஜாயின் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து முன்கழுத்து உயரம் மார்க் பண்ணணும். முன்கழுத்து உயரம் வந்து பின்கழுத்து உயரம் நம்ம ஏழு இன்ச் வச்சோம் பேக் பார்ட்டில். அதுலேருந்து நான் ஒரு இன்ச் மைனஸ் பண்ணி ஆறு இன்ச் வச்சுக்கிறேன். இது வந்து நம்ம கிராஸ் பீஸ் கொடுத்து தான் நம்ம நெக் லைன் எல்லாம் ஃபினிஷ் பண்ண போகிறோம். ஸோ அதனால் ஆறு இன்ச் அப்படியே நான் வச்சுக்கிறேன். ஸோ பின்கழுத்து உயரம் நீங்கள் எவ்வளோ வச்சிங்களோ அதுலேருந்து ஒரு one inch one and half inch குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஷோல்டர்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாகவும் ஷோல்டர்லேருந்து கிராஸாகவும் நான் மார்க் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அந்த லைனை ஜாயின் பண்ணி விட்டுட்டேன். இப்போ வந்து உள்வளைவுக்கு வந்து ஒரு ஆஃப் இன்ச் இந்த மாதிரி உள்ளே குடஞ்சி மார்க் பண்ணிக்கோங்க. ஷோல்டர்லேருந்து கீழே வந்து அப்படியே ஒரு ஆஃப் இன்ச் மட்டும் கால் இன்ச் ஆஃப் இன்ச் வந்து உள்ளதள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நான் பேக் பார்ட்டில் அளந்து பார்க்குறேன். நான் ஏழு இன்ச் வச்சுருந்த உயரம், ஆனால் முன்கழுத்து வந்து ஒரு இன்ச் குறைச்சி வச்சுருக்கேன். ஸ்ட்ரெயிட்டாகவும் கிராஸாகவும் இந்த லைனை அப்படியே ஜாயின் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ வந்து மேலே வந்து ரெண்டு இன்ச் வச்சுருந்தோம் இல்லையா, ஒன்றே முக்கால் இன்ச். இப்போ கீழே வந்து அதிகப்படுத்தி வச்சுக்கலாம். ஸோ பேக் பார்ட்டில் வந்து ரெண்டு இன்ச் வச்சுருந்தோம் கழுத்துடைய அகலம். கீழே நம்ம வந்து இப்போ ஒரு கால் இன்ச் வெளியில் தள்ளி எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறோம். ஏன்னா நம்ம ஊக்குப்பட்டியெல்லாம் வைக்கிறதுக்கு நேராக வரணும். அதனால் அந்த கிராஸாக வந்து நம்ம மார்க் பண்ணுறோம். ஸோ அப்போ தான் வந்து நம்மளுக்கு வெளியில் நீட்டாமல் இருக்கும். நம்ம ஊக்கு வந்து வச்சாலும் நம்மளுக்கு வெளியில் தெரியாமல் இருக்கும் வியர் பண்ணுறப்போ. இப்போ அப்படியே அந்த ரவுண்ட் நெக் வந்து கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம என்ன மார்க் பண்ணணும்னா நம்மளுக்கு அந்த டாட் மார்க் பண்ணுறதுக்காக மார்க் பண்ணணும். ஸோ முன்கப் உயரம் எனக்கு பதினோரு இன்ச்சு, அது கூட அரை இன்ச் ஆட் பண்ணிக்கிறேன். நார்மல் ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா அரை இன்ச் ஆட் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறீங்கன்னா அப்படியே பதினோரு இன்ச் எவ்வளோ வந்ததோ அதை அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ப்ளவுஸ் அப்படிங்கிறனால ஆஃப் இன்ச் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு அதை அப்படியே கனெக்ட் பண்ணி விட்டுக்கிறேன். கீழே இருக்கிற லைன் வந்து நம்மளுக்கு கணக்கில் இல்லை, மேலே இருக்கிற லைன் தான் நம்மளுக்கு கணக்கில் இருக்குது. அங்கே தான் வந்து நம்ம டாட்டுக்கு மார்க் பண்ணணும். ஸோ மேலே ஷோல்டர்லேருந்து நம்ம பதினொன்றரை இன்ச் மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த லைனை தான் இப்போ நம்ம டாட்டுக்கு மார்க் பண்ணுறோம். ஸோ நார்மல் நெக்குக்கு ஷோல்டர் அகலம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா என்ன? உடம்பளவை எட்டு அளவு வகுத்துட்டு ஒரு இன்ச் கூட்டி வைக்கணும். அப்போ இருபத்தெட்டு எட்டால் வைக்கல மூன்றரை இன்ச் கிடைக்கும். அது கூட ஒரு இன்ச் கூட்டினா நாலரை இன்ச். அந்த நாலரையை மார்க் பண்ணிவிட்டு அதில் பாதியை நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த நாலரையில் பாதி எவ்வளோ வரும்? ரெண்டே கால். அந்த ரெண்டே காலில் பாதி ஒன்று புள்ளி ஒன்று. அந்த ஒன்று புள்ளி ஒன்று தான் நான் டாட்டுக்காக மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ஒன்று புள்ளி ஒன்றை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. சென்டராக மார்க் பண்ணிவிட்டு இப்போ உயரம் மார்க் பண்ணணும். டாட்டுடைய லென்த்து ஹைட் வந்து மார்க் பண்ணணும். அதுக்கு வந்து உங்களுக்கு அப்பெக்ஸ் பாயிண்ட் எடுத்துகிட்டு வச்சுருப்பீங்க இல்லையா, ஷோல்டர்லேருந்து கீழே அந்த நிப்பிள் பாயிண்ட் வரைக்கும் எவ்வளோ வருதோ அதை மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ அது வரைக்கும் நீங்கள் ஹைட் எடுத்துக்கலாம், டாட்டுடைய ஹைட். இப்போ அதை அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக கனெக்ட் பண்ணி விட்டுட்டு கிராஸாகவும் கனெக்ட் பண்ணி விட்டுக்கோங்க. இதுதான் ஃபஸ்ட்டு டாட்டுடைய மார்க்கிங். ஸோ நாலரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அதில் பாதி ரெண்டே கால், அதில் பாதி ஒன்று புள்ளி ஒன்று, அதுதான் நம்ம டாட்டு. ஸோ அந்த ஒன்று புள்ளி ஒன்று தான் நம்ம டாட் பிடிக்கணும். இப்போ வந்து பட்டியுடைய உயரம் மார்க் பண்ணணும் இல்லையா அந்த டாட்டுக்காக. அதுக்கு வந்து நான் பட்டியுடைய உயரம் வந்து கீழிருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை இன்ச் டிஃப்ரென்ஸ் இருக்குது. முன்கப்பு உயரம் பதினொன்றரை இன்ச் வந்தது. நம்மளுக்கு வந்து பேக் பார்ட்டுடைய உயரம் பதிமூணு இன்ச். ஸோ ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்குது. அந்த ஒன்றரை இன்ச்சு கூட இன்னொரு ஒன்றரை இன்ச் மேலே தள்ளி நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ பட்டியுடைய உயரம் வந்து எனக்கு மூணு இன்ச் வரணும். அது இல்லாமல் நான் எக்ஸ்ட்ரா விடுவேன் தையலுக்காக. இப்போ வந்து நான் ஒன்றரை இன்ச் மேலே ஏற்றி மார்க் பண்ணிக்கிறேன். அங்கே தான் வந்து நம்ம அந்த அந்த கிராஸாக வந்து மார்க் பண்ண போகிறோம். அதே மாதிரி இந்த லைனையும் அந்த அந்த சைடு வந்து கனெக்ட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ ரெண்டு பக்கமே ஒன்றரை இன்ச் மேலே ஏற்றிக்கோங்க. முன்கப்பு உயரத்துலேருந்து ஒன்றரை இன்ச் மேலே ஏற்றி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம டாட்டுக்கு ஒரு இன்ச் பிடிச்சிருவோம் இல்லையா, அந்த ஒரு இன்ச்சை எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணி அதை ஜாயின் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டாட்டுக்கு எல்லாமே மார்க் பண்ணியாச்சு. இப்போ நான் அளந்து பார்த்துக்கிறேன் எவ்வளோ இருக்குன்னு. ஏழு இன்ச் வருது. அந்த டாட் பிடிச்சதுக்கப்புறம் உள்ள லென்த் அளந்து பார்க்குறேன், மூணு இன்ச் இருக்குது. அப்போ நான் பட்டியுடைய லென்த் வந்து பத்து இன்ச் எடுக்கணும். இப்போ நான் ஒன்றரை இன்ச் மேலே ஏற்றி மார்க் பண்ணியிருக்கேன். நீங்கள் எவ்வளோ வேணாலும் அதிகபட்சமாக அரை இன்ச்லேருந்து நீங்கள் ஒரு ஒரு ஒன் ரெண்டு இன்ச் வரைக்கும் மேலே ஏற்றி மார்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பட்டி வந்து அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டு இன்ச் வரைக்கும் மேலே ஏற்றி மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து பட்டி சின்னதாக வேணுங்கிறக்காக ஒரு ஒன்றரை இன்ச் மேலே ஏற்றி மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ அப்படியே எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம எதெல்லாம் மார்க் பண்ணணுமோ அங்கெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கிராஸில் எல்லாமே மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க.
நம்ம வந்து அந்த டாட்டுக்கு ஒன் இன்ச் பிடிச்சதுக்காக தான் நம்ம எக்ஸ்ட்ரா வந்து மார்க் பண்ணியிருக்கோம், அதாவது நம்மளுக்கு ரைட் சைடு பக்கமாக. இப்போ அப்படியே அந்த நெக்கையும் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. டாட்டுக்குன்னு தெரிகிறதுக்காக அங்கே ஒரு அடையாளம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆம்கோல் சுற்றளவு முடிகிற இடத்துலையும் ஒரு சிசர் கட் கொடுத்துக்கோங்க. இப்போ அந்த உள்வளைவை கட் பண்ணி எடுத்துருங்க. ஃப்ரண்ட் பக்கமாக குடஞ்சி வெட்டின உள்வளைவை கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ அங்கே சிசர் கட் கொடுத்துக்கோங்க ஆம்கோல் சுற்றளவு முடிகிற இடத்துல. ஓகே, இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட் பார்ட் வந்து கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பட்டி கட் பண்ணணும். ஸோ நம்ம எங்கே அந்த மேலே ஏற்றி மார்க் பண்ணுமோ அதை வச்சு தான் நம்ம இப்போ பட்டி வந்து மார்க் பண்ண போகிறோம். நீங்கள் பட்டியுடைய உயரம் உங்களுக்கு கம்மியாக வச்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் அரை இன்ச்சோ இல்லை ஒரு இன்ச்சோ மேலே ஏற்றி மார்க் பண்ணிக்கலாம். அந்த கிராஸ் மார்க் பண்ணோம் இல்லையா, அதுக்காக. இப்போ வந்து எனக்கு பட்டியுடைய உயரம் மூணு இன்ச் வரணும். ஸோ அதனால் நான் ஒன்றரை இன்ச் மேலே ஏற்றி மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து அந்த ஒன்றரை இன்ச் கூட கீழே ஒன்றரை இன்ச் இருந்தது இல்லையா பேக் பார்ட்டுடைய உயரம், அப்போ நான் டோட்டலாக மூணு இன்ச் எடுக்கணும். இப்போ வந்து பட்டியுடைய வித்து எடுக்கிறேன், அதாவது லென்த் அகலம் வைஸில் எடுக்கிறேன். அது வந்து பத்து இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். அங்கே வந்து ஸ்ட்ரெயிட்டாக மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ நான் வந்து அந்த ஒரு ரெஃபரன்ஸ் லைன் மார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து பத்து இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். அதாவது எனக்கு டாட் பிடிச்சது விட்டுட்டு மீதி அளந்து பார்க்கல எனக்கு பத்து இன்ச் கிடச்சிது. அந்த பத்து இன்ச்சை நான் வித்து அகலமாக மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து உயரம் மார்க் பண்ணணும், பட்டியுடைய உயரம் மார்க் பண்ணணும். பட்டியுடைய உயரம் வந்து பார்த்திங்கன்னா மூணு இன்ச் வரணும். எனக்கு ஃபினிஷிங்கில் மூணு இன்ச் வரணும். அது கூட நான் தையலுக்கு ஒன்றரை இன்ச் சேர்த்தி வச்சுக்கிறேன். ஒரு இன்ச் வந்து மடித்து தைக்கிறதுக்காக, ஆஃப் இன்ச் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஜாயின் பண்ணுறதுக்காக, ஃப்ரண்ட் பார்ட் கூட ஜாயின் பண்ணுறதுக்காக. ஸோ டோட்டலாக வந்து நான் நாலரை இன்ச் எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து எவ்வளோ மேலே ஏற்றி மார்க் பண்ணீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுடைய உயரம் கால்குலேட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகே, நான் வந்து அந்த ரெண்டு லைனையுமே கனெக்ட் பண்ணி விட்டுட்டேன். ஒரு இன்ச் வந்து நான் மடித்து தைக்கிறதுக்காக வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ வந்து நம்ம அளந்து பார்க்குறேன் நாலரை இன்ச்சுக்கு மொத்தமாக. இப்போ வந்து பட்டியுடைய மேலே அந்த கிராஸ் மார்க் பண்ணணும். அதுக்கு வந்து அங்கேருந்து நம்ம ஃபஸ்ட்டு டாட் வந்து மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த கிராஸ் ஒன்றரை இன்ச் மேலே ஏற்றுனதுலேருந்து அது வரைக்கும் உள்ள அகலம் வந்து ரெண்டே முக்கால் இன்ச். அது கூட ஒரு கீழே தள்ளி ஒரு மா ஒரு இன்ச் கீழே தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம ஒன்றரை இன்ச் தானே மேலே தள்ளி மார்க் பண்ணோம். அதுலேருந்து ஒரு அரை இன்ச் குறைச்சி ஒரு இன்ச் கீழே தள்ளி மார்க் பண்ணிவிட்டு இந்த அப்படியே கிராஸாக வந்து ஜாயின் பண்ணி விட்டுக்கிறேன். ஸோ பட்டி வந்து இப்படி தான் கட் பண்ணணும். ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து எக்ஸ்ப்ளனேஷனில் வந்து பட்டியெல்லாம் எப்படி கட் பண்ணணும்னு நான் டீட்டெயில்டாக தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து ஈஸியாக தான் இருக்கும். ஸோ அந்த வீடியோவெல்லாம் பாருங்கள், இன்னொரு டைம் உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும். நான் எக்ஸ்ப்ளனேஷனில் க வீடியோ பொறுமையாக தான் கொடுத்துருக்கேன். ஓகே, நம்ம பட்டியும் கட் பண்ணியாச்சு. இப்போ எங்கெங்கெல்லாம் நாச்சஸ் கொடுக்கணுமோ அங்கெல்லாம் நாச்சஸ் கொடுத்துக்கோங்க. மடிச்சடிக்கிறதுக்கு விட்ட இடத்துல ரெண்டு பக்கமுமே நாச்சஸ் கொடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம கிராஸ் பீஸ் கட் பண்ணணும். பட்டியெல்லாம் கட் பண்ணியாச்சு, ஃப்ரண்ட் பார்ட்டும் கட் பண்ணியாச்சு, பேக் பார்ட்டும் ஸ்லீவு எல்லாமே கட் பண்ணியாச்சு. இப்போ கிராஸ் பீஸ்க்காக இந்த மாதிரி கிராஸாக வந்து ஒரு ஒன்றரை இன்ச் வித்தில் ஸ்கேலில் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மீதி நெக் நெக்கு வந்து ஃபினிஷ் பண்ணுறதுக்காக நம்ம பயாஸ் பீஸ் கொடுத்து தான் நெக்கை ஃபினிஷ் பண்ணணும். அதுக்காக நான் கிராஸ் பீஸ் வந்து இந்த மாதிரி ஒன்றரை இன்ச் வித்தில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
நம்ம வந்து பயாஸ் பீஸ் வந்து இந்த மாதிரி கிராஸாக தான் நம்ம வந்து மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம நார்மல் ப்ளவுஸ் வந்து லைனிங் கொடுத்து அடித்து திருப்ப போகிறதில்ல. நெக் லைன் வந்து நம்ம கிராஸ் பீஸ், அதாவது பயாஸ் பீஸ் கொடுத்து தான் ஃபினிஷ் பண்ண போகிறோம். அதுக்காக இந்த மாதிரி கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த நார்மல் ப்ளவுஸ் வந்து நீங்களும் இதே மாதிரி இந்த மெத்தடில் கட் பண்ணிவிட்டு எனக்கு வந்து ஃபோட்டோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம வந்து இப்போ எல்லா எல்லாமே கட் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து நம்ம ஸ்டிச்சிங் வீடியோவில் பார்க்கலாம். இந்த ப்ளவுஸ் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணணுங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஸ்டிச்சிங் வீடியோங்கள் பார்க்கலாம். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.